வேணாம், போய் மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் வஞ்சக விருந்தாயிடும். ஆதியாகமம் புஸ்தகம் 29:22. அப்பொழுது லாபான் அவ்விடத்து மனிதர் எல்லாரையும் கூடி வர செய்து விருந்து பண்ணினான். இது சொந்தமாக தீர்மானம் எடுத்து திருமணம் செய்து யாக்கோபு ஆசை வச்சுட்டான் ராகேல் மேலே. அவள் கலர், அவள் அழகு என்னமோ பிடிச்சிச்சு, பார்த்தோன்னே புக் பண்ணுற மாதிரி டக்குன்னு முத்தம் கொடுத்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்திட்டான். லேயால கண்டு கொள்ளவே இல்லை. லேயாள் கூச்ச பார்வை கொண்டவன். விரும்பின வாழ்க்கை நீ நினைச்சு விரும்பி போனது இருக்காது. இந்த விருந்து பார்க்கிற பொழுது தடபடலாக இருக்குது. நல்லா கிராண்டாக பண்ணாங்க கல்யாணம். இத்தனை பேருக்கு 1000 பேருக்கு விருந்து பண்ணினாங்க. 1000 பேருக்கு விருந்து, 1000 பேருக்கு மேலே திருமணம் இருந்துச்சுனாலே கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம. கோச்சு கொள்ள வேணாம் அப்படியெல்லாம் சொல்கிறாரேன்னு. கானாவூர் திருமணத்தில் நடந்த அற்புதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 கற்சாடிகள், என்ன 2-3 குடங்கள் நிறைய தக்கதான கற்சாடிகள். ஒரு ஒரு கற்சாடியும் ஒரு 3 குடம்னு போட்டுக்கினாக்கா 18 குடம் தான் 6 ஜாடி. 18 குடத்தில் நீங்கள் எவ்வளோ கையை கழுவீங்க, எவ்வளோ காலை கழுவீங்க? எல்லாம் நம்மளை மாதிரி சரீரம் கொண்டவங்க தானே. கை கால்கள் கழுவத்தக்கதான சுத்திகரிக்கப்பட்டவங்களுக்குரிய அந்த தண்ணீர் இருந்ததோ அந்த தண்ணீர் தான் ரசம் மாறிச்சு. 6 கற்சாடி தான், ஒவ்வொன்றுத்துக்கும் 3 குடம், 18 குடம். 18 குடம் தண்ணினா எவ்வளோ நம்பர்ஸ் வந்திருப்பாங்க? கை கால் கழுவுறது நீங்கள் நல்லா கழுவினாலும் சரி, கொஞ்சமாக கழுவினாலும் சரி, எவ்வளோ ஜனங்க வந்திருப்பாங்க? சுத்திகரிக்கப்பட்டவனுக்கு தான் அந்த திருமணத்தில் அழைப்பு. வர்ற போகிறவனுக்கெல்லாம் வந்ததுன்னா அவ்வளோதான், திகைப்பு தான். நமக்கு பிபி தான் ஏறும். எவன் குடிச்சிட்டு எங்கே வாந்தி எடுக்கிறானோ தெரியாது, எவன் பிரியாணி சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு அண்டாவில் விழுந்தானோ தெரியாது. என்னென்னலாம் நடக்குது ஒரு கல்யாணத்தில். பாஸ்டர் உரியும் சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் தந்தானை துதிப்போமே பாடுவோம். நம்ம கார் அப்படி போனோன்னே நல்ல வேலை என்ன அதுக்கெல்லாம் கூப்பிடுறது இல்லை. கல்யாணம் வேணாயா நீ வீட்டு கல்யாணம்னா அது வந்து வந்து பார்த்தோம் பேட்டை போயிடுறான். வேணாம் வேணான்னா கல்யாணம்லாம் முடிச்சுட்டு போய் பார்த்துக்கலாம். ஒன்றும் கூப்பிட்ட மாதிரி பேசுகிற அப்படின்னு. சரி சந்தோஷம், போயிட்டு வந்தோன்னு சொல்லுவான். பைபிள் விட்டுனேன் ஐயா, திருப்பி போய் பார்த்தா என்னென்னமோ சாங்ஸ் ஓடுது, டான்ஸ் வேற ஆடுது. பொண்ணோட அம்மாவும் இறங்கி ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறாங்க. ஜஸ்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் நடக்காத காரியம் நடக்குது. இவங்க நல்லா விருந்து பண்ணுறான் லாபான். லாபான் நல்லா விருந்து பண்ணுறான். அப்போ யாக்கோப் நினைப்பார்ப்பா, என்ன கிராண்டாக நம்மளுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, உள்ள வச்சிருக்காண்டா உள்குத்து, அமிச்சது வேற யாரையோ உள்ள. விடிஞ்சோன்னு தான் தெரியுது மாப்பிள்ளைக்கு, ஐயோ இது என்னடா லேயாளு, நான் லிஸ்ட்ல இல்லையே, இதை நான் நினச்சி கூட பார்த்தது இல்லையே, எதிர்பாராத அதிசயம் இல்லை, இது அதிர்ச்சி, இது கண்ணு கூச்ச பார்வை. நான் முத்தம் கொடுத்தது ராகேலுக்கு.